ஆபத்துக்கள் விபத்துக்கள் நேராமல் காக்கும் அற்புத பதிகம். இன்றும் பிரயாணத்தின் போதும் சகுனம் சரியில்லாத நேரத்திலும் பலர் இப்பதிகத்தை பாராயணம் செய்தால் நலம் பெறுவது திண்ணமாகும். இது ஒரு அற்புதமான பதிகம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. நமச்சிவாயமே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானறிவிச்சையும் நமச்சிவாயமே நானவின்றே துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. ஆளா காரளா நாரையடைந்துய்யார் மீளா வாட்செய்து மெய்மையுள் நிற்கிலார் தோளாத சுரையோ தொழும்பர் செவி வாழா மாய்ந்து மண்ணாகிக் கழிவரே. நடலை வாழ்வு கொண்டென் செய்தீர் நாணிலீர் சுடலை சேர்வது சொற்பிரமாணமே. கடலின் நஞ்சமோ உண்டவர் கைவிட்டால் உடலினார் கிடந்தூர்முனி பண்டமே. பூக்கை கொண்டரன் பொன்னடி போற்றிலார் நாக்கை கொண்டரன் நாமம் நவில்கிலார். ஆக்கை கேயிரை தேடியல மந்து காக்கை கேயிரை யாகிக் கழிவரே. குறிகளும் அடையாளமும் கோயிலும் நெறிகளும் அவர் நின்றதோர் நேர்மையும் அரிய ஆயிரம் ஆரணம் ஓதிலும் பொறியிலீர்மன மென்கொல் புகாததே.
வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவித்துதியாதே வீழ்த்த வாவினை என்னெடும் காலமே. எழுது பாவை நல்லார் திறம் விட்டு நான் தொழுது போற்றி நின்றெனையும் சூழ்ந்து கொண் அழுத சால்விழி ஏழுவான் போரு டெழுதி நெஞ்சமீ தென்படுகின்றதே. நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் பொக்க மிக்கவர் புவினிருங்கண்டு நக்கு நிற்பரவர் தம்மை நாணியே. விறகின் கீற்றியே நண்பாலிற்படு நெய்போல் மறைய நின்றுளன் மாமணிச் சோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினான் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.